Hi friends, welcome to Teju kugan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான மொறு மொறுன்னு கோதுமை பப்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க ஈஸியாக செய்யலாம் எப்படின்ட்டு. நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் கோதுமை மாவே போதும். மாவு கம்மியாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க, இது நான் இதே அதிகமாக வரும். கொஞ்சம் நல்லா கடலெண்ணெய் ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு பிணையும் போது சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் ஹீட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். உள்ளே ஊற்றிக்கலாம். உள்ளே ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். எப்பவும் போல் சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி தான் பிணைஞ்சிக்கலாம். சாஃப்டாக இருக்கணும் நல்லா மாவு. உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்குங்க. வாங்க இப்போ எப்படி பிணையலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும்
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக பிணையிறீங்களோ, ஃபஸ்ட்டு எண்ணெய் மட்டும் ஊற்றி நல்லா உப்பு போட்டு கலக்கி மட்டும் ஊற்றிக்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்கேன். இது போலவே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரணும். சாஃப்டாக வந்தால் தான் பேப்பர் மாதிரி இருக்கணும் சப்பாத்தி மா ரோல் பண்ணும்போது. அப்போ அந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் எண்ணெய் ஹீட் பண்ணி ஊற்ற ஊற்றி பிசைஞ்சாவே ஓரளவுக்கு சாஃப்ட் ஆகிக்கும். அப்படி இல்லை சாஃப்டாக வரலினா நல்லா அடித்து பிசைஞ்சிங்கனாவே நல்லா சாஃப்ட் ஆகிக்கும். பாருங்கள், பார்த்தா குட்டி கிட்டத்தட்ட இந்த மாவு பிணைஞ்சது வந்து நாலு உருண்டை தான் வரும். அதுலேயே கிட்டத்தட்ட நிறைய பப்ஸ் போடலாம். நீங்கள் இது மாவு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதிகமாக பிணைஞ்சிடாதீங்க. நம்ம இது கட் பண்ணி கட் இது பண்ணுறதுனால நிறைய பப்ஸ் ஆகும். இதே மாவு மாவு போதுமான அளவு. இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு பிணையிறது மட்டும்தான் இதாக இருக்கும். பிசைஞ்சிட்டோம்னா ரொம்ப ஈஸி. இது நீங்கள் செஞ்சு கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பிசைஞ்சாச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு க பத்து நிமிஷம் ஊறணும். அப்போ தான் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்டாக வரும். பாருங்கள் நான் எந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நீங்கள் இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நார்மல் சப்பாத்தி மாவு பிணையிறத விட நல்லா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இது கிட்டத்தட்ட பிணைஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷமாவது கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்கணும். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த கேப்பில் வந்து நாங்கள் வாங்க உள்ளே நான் பப்ஸுக்கு வே தேவையான ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துகிட்டு சி பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக நீள் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் உள்ளே போட்டுக்கலாம். உங்களுக்கு நிறைய எவ்வளோ வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இல்லை உங்களுக்கு ஃப்ரை பண்ணி வேண்டாம்னா பச்சை வெங்காயத்தையே உள்ளே ஸ்டஃப் பண்ணி இது பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மசாலா மாதிரி ரெடி பண்ணி தான் உள்ளே ஸ்டஃபிங் வைக்க போகிறேன். இது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வெறும் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயத்தை உள்ளே போட்டுட்டு கருவேப்பில் போட்டு தேவையான கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தேவையான வெங்காயத்துக்கு தேவையான வணங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வணக்கக்கூடாது, ஓரளவுக்கு வணக்கினா போதும். எல்லா மசாலா ஐட்டமும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு வ உப்பு சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூப்பரான ஸ்டஃபிங் உள்ளே வந்து ரெடி ஆயிடுச்சு. கரம் மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு வணக்கம் வணக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஸ்டஃபிங் வந்து உள்ளே ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சில சேர்த்தி உப்பு சேர்த்தி ஒரு கலக்கு கலக்கிக்கலாம்.
இது போலவே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பச்சையாகவே செய்கிறனாலும் செய்யலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் உள்ள ஸ்டஃபிங் உள்ளே வச்சு இது பண்ணிக்கலாம். இவ்வளோதான். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தேவையான அளவோ, நீங்கள் இல்லை நீங்கள் இது பிடிக்கல அப்படின்னா பச்சையாக வந்து வெ வெங்காயத்துக்குள்ளே மிளகாத்தூள், இதே இது மிளகாத்தூள், மல்லித்தூள், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுட்டு வச்சுக்கலாம். இப்போ வாங்க, பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் இதை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாகவே பிடிச்சிக்குங்க. அப்போ தான் வந்து ரோல் பண்ணி நல்லா பப்ஸ் வந்து பெரிய சைஸாக வரணும். இல்லை சின்னதாக பண்ணிட்டிங்கன்னா நம்ம அந்த இது ரெடி பண்ணும்போது ரொம்ப சின்னதாக போயிடும். கிட்டத்தட்ட ஓரளவுக்கு பெருசாகவே இருக்கணும். அப்போ தான் நல்லா பெ பப்ஸ் வந்து பெரிய சைஸாக வரணும் வரும். வாங்க தேய்ச்சி எடுத்துக்கலாம். கிட்ட தேய்ச்சி எடுக்கும்போது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கணும். நீங்கள் நார்மல் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்க்கக்கூடாது, நல்லா பேப்பர் மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இந்த ரோ ம இது பண்ணும்போது மடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா இதாயிரும். நீங்கள் கொஞ்சம் லைட்டாக மாவு போட்டு போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா பெருசாக வரும். அந்த அளவுக்கு தேய்க்கணும். நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சாவே கொஞ்சம் நல்லாவே பெருசாக வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நல்லா மெலிசாக வர வரைக்கும் தேய்ங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேய்ச்சாச்சு. நம்ம இது வந்து சைஸ் வந்து இதோ இதாக இருக்கிறனால பாருங்கள், இந்த நல்லா அந்த ஒயிட் கலர் தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தேய்க்கணும். அந்த அளவுக்கு லேசாக இருக்கணும். இனி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உங்கள் வீட்டில் இருக்கிறலையே பெரிய சைஸ் பிளேட் ஒன்று எடுத்துகிட்டு இதை நல்லா மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்படியே இது பண்ண முடியாதுல்ல, அதனால் வாங்க இதை வச்சு நீங்கள் ஒரு அழுத்து ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கனாவே மார்க் மாதிரி விழுந்துக்கும். மார்க் மாதிரி விழுந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த சைடில் ஒரு கத்தியோ கத்தி வச்சு அப்படியே இது பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக ரவுண்டான ரவுண்டான சப்பாத்தி ரெடி ஆயிரும்.
நாங்கள் செய்கிற மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். ஒரு ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக ரவுண்டு மாதிரி விழுந்திருக்கு பார்த்துருக்கீங்களா? நல்லா பாருங்கள். அதை எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். நீங்கள் இது ஃபுல்லாக பிச்சு எடுத்துருங்க. அப்போ தான் வந்து அந்த பப்ஸு ரோல் பண்ணும்போது கரெக்டான ஷேப்புக்கு வரும். இல்லை அப்படின்னா கரெக்டாக வராது. அதுக்கு தான் இந்த மாதிரி எடுக்கிறது. இது நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி நினைப்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நாம் எப்போ தேவைப்படுறதோ அந்த மாதிரி ரெண்டு வெங்காயத்தை இது பண்ணி நம்ம இந்த மாதிரி பப்ஸ் போட்டு எண்ணெயில் பொரிச்சு கொடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்குறக்கு வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இந்த இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி மட்டும் வச்சிட்டிங்கன்னா போட்டு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அப்படியே இருக்கும். இது பாருங்கள், நான் நாளையுமே இந்த மாதிரி எடுத்து இது பண்ணி வச்சாச்சு. ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நீ எப்படி நீ பப்ஸ் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தோசைக்கல்லை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. ஏன்னா இல்லைன்னா இது பண்ண முடியாது. ரொம்ப சப்பாத்தி அளவுக்கு தேய்க்காதீங்க, லைட்டாக இதானா போது. இல்லைன்னா பிஞ்சு சப்பாத்தி மாதிரி விட்டுட்டிங்கன்னா பிஞ்சு பிஞ்சு போயிடும். லைட்டாக இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் திருப்பி போட்டால் போது. இல்லைன்னா பிஞ்சு மடிக்கும் போது நம்மளுக்கு பிஞ்சு பிஞ்சு போகும். அதனால் லைட்டாக அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி எடுத்தால் போதும். இதேமாதிரி நீங்கள் எத்தனை ரோல் பண்ணி வச்சுருக்கிறீங்களோ இதை ஃபுல்லாக அந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்து வச்சுருங்க.
எனக்கு நாலு உருண்டை நாலு உருண்டை இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுத்தாச்சு. இனி அடுத்தது கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து அந்த பப்ஸு ரோல் மாதிரி செய்யலாம். அதுக்கு தான் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக பீஸாக எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பப்ஸ் வந்து மடிச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி, ஹெல்தி கூட. கோதுமையில் செய்கிறது. நம்ம கடையில் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா மைதா மாவில் செய்வாங்க. நம்ம இந்த மாதிரி மட்டும் போட்டு செஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம அப்பப்போ கேட்குறாங்க கேட்குறப்போ அந்த ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி செஞ்சு கொடுத்துக்கலாம். இது மூலம் பப்ஸு ரொம்ப ஈஸி தான். நீங்கள் அந்த இது மட்டும் பண்ணி ஃப்ரிட்ஜில் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். மறுபடியும் அப்படி அப்படியே மடித்து மடித்து இது பண்ணிக்கலாம். வாங்க, நீ எப்படி பப்ஸ் வந்து ரோல் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இதை இப்படி மடித்து திருப்பி இதே இந்த பக்கம் மடித்தோம்னா பார்த்தா கோன் ஷேப்புக்கு வந்துடும். நான் வந்து ம இதுக்கு மட்டும் ம மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். மைதா மாவை கலக்கி இது ஒட்டுறக்காக, இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும் எண்ணெயில் போட்டால். மைதா மாவை க கெட்டியாக கலக்கி இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீ உள்ள ஸ்டஃபிங் வச்சு மடிச்சுக்கலாம். பார்த்தீங்களா, கோன் ஷேப்புக்கு வந்துருச்சு. இனி இதை திருப்பி அந்த உள்ள ஸ்டஃபிங்கை நம்ம வெங்காயம் செஞ்சு வச்ச ஸ்டஃபிங் உள்ளே வச்சோம்னா அவ்வளோதான், மடித்தாச்சு. இது போலவே எல்லாத்தையும் மடித்து எடுத்துக்கலாம்.
இதை வந்து ஒட்டிகிட்டா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது போலவே எல்லாம் மடித்து மடித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பப்ஸ் வந்து நாமளும் வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். இது போலவே எல்லாம் செ செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொன்று செய்யலாம். இதை மடித்து ஒட்டிக்கலாம். அப்போ தான் பிரியாமல் இருக்கும். திருப்பி அந்த பக்கம் இது பண்ணிங்கன்னா கோன் ஷேப்புக்கு வந்துடும். அந்த எக்ஸஸாக இருக்கிறதுக்குள்ளே நடுவில் இது பண்ணி உள்ளே வச்சிட்டோம்னா ஸ்டஃபிங் உள்ளே வச்சுக்கலாம். பிரியாமல் வந்தால் சரி, பிரியாமல் இருக்கிற அளவுக்கு நீங்கள் ஹோல்ஸ் இல்லாமல் விட்டு விடாமல் நீங்கள் இது இப்போ மடிச்சிங்கன்னா சரி, ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஹெல்த்தியான பப்ஸ் வந்து இந்த மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒட்டி ஒட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நீ பொரிச்சு எடுக்கிறது தான். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணது எல்லாத்தையும் உள்ளே பொறு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக டக்குன்னு நம்ம ரெடி பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம டெய்லி செய்ய முடியாட்டி எப்பாவது ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கல. ஸ்கூலுக்கு கூட இந்த மாதிரி கொடுத்துடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான மொறு மொறுன்னு ஹெல்த்தியான சமோசா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மொறு மொறுன்னு கோதுமை puffs ready. Thank you for வாட்சிங்.